அது மருந்து கட்டி சரி வரலேன்ட்டு விரல் வந்து பழுதா போயிட்டுன்ட்டு விரல் எடுத்துட்டாங்க.
விரல் எடுத்துட்டாங்களா?
ஓ, கால் கீழே வச்சு மடக்கி இருந்தவன்னு சொன்னால் டக்குண்டு வீங்கும்.
ஆ ஆ.
இந்த ரத்தோட்டம் பிரச்சனை இதால்.
அப்ப காலை வந்து உயரமான இடத்துல வைக்கணுமா?
ஓ, ப்ரைவேட்டாக இருக்கா போய் பார்ப்போம்ண்டு சேஜனை பிடிச்சி பார்த்தது.
ம். ம்.
அவர் பார்த்தோன்னே சொன்னார், உடனே அட்மிட் ஆகி உடனே ஆப்ரேஷன் பண்ணணும்.
இந்த உதவியை செஞ்ச அவருக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்பார்க்கல நீங்கள் வந்து செய்வீங்கன்னு. அவரும் அவரது குடும்ப உறவுகளும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக் கொள்கிறேன்.
திருகோணமலைக்கு போய் வரண்டாலே இப்போ 2000 ரூபா கேட்குறாங்க ஒரு ஆட்டோவுக்கு.
ம்.
அதை விட மருத்துவ சில ரிப்போர்ட்டுகள் இப்போ நிலாவில் இப்போ எடுக்கிறதா 5 ரிப்போர்ட் 6 ரிப்போர்ட் தந்தாலும் அது ஒரு ரிப்போர்ட் வழியாக தான் எடுக்க வேண்டிய வரும்.
ம்.
சில நேரம் இங்கே இருக்காது மிஷின்.
ம். அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். இலங்கையிலிருந்து JPvlog, நான் உங்கள் பிரியா. நாங்கள் வந்து திருகோணமலை மாவட்டத்தில் நிலாவளியற்ற இடத்துல இருக்கிற கோபாலபுரம் என்ற கிராமத்துக்கு தான் வந்திருந்தோம். என்ன விஷயம்னா, ஏற்கனவே எங்களுடைய சேனலில் நீங்கள் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. கண் தெரியாத ஒரு அண்ணா இந்த கிராமத்தில் வந்து இடைநடுவே வந்து அவருக்கு சுகர் இருக்கிறதால கண் நரம்பு பாதிப்படைஞ்சு இரண்டு கண்களும் வந்து தெரியாம போயிட்டு அந்த ஒரு நிலையில இருக்கிற ஒரு குடும்பம் தொடர்பான காணொலி ஒன்று எடுத்திருந்தோம். அந்த வகையில வந்து அவங்க கேட்டிருந்த உதவி வந்து தங்களுடைய கணவருக்கு, அதாவது அந்த அக்கா கேட்டிருந்தாங்க, தங்களுடைய கணவருக்குரிய மருத்துவ செலவுக்குரிய உதவியும், அடுத்தது வந்து எங்களுக்குரிய வாழ்வாதார உதவி ஒன்று கிடைச்சா ரொம்பவே நல்லா இருக்கும்னு சொல்லியும், அதோட வந்து சைக்கிள் உதவியும் கேட்டிருந்தாங்க. அப்ப அந்த வகையில வந்து அக்காவுக்கு வந்து அந்த அளவுக்கு உதவி திட்டம் இல்லாட்டி ஓரளவுக்கு வந்து எங்களுடைய உறவுகள் வந்து அவரது நிலையினை பார்த்துட்டு ஒரு உதவி கண்டிப்பா செய்யணும் அப்படின்ற நோக்கத்துல வந்து எங்களை தொடர்பு கொண்டு சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில தான் வந்து நாங்க அந்த உதவியை செய்யறதுக்கு இங்க வந்திருக்கோம். அதுலயும் வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, அக்காக்கள் வந்து வீடியோ எடுத்து போட்டதுக்கு பிறகு இன்னொரு காணொலி வந்து முன்னாள் போராளி அக்காட காணொலி போட்டிருந்தாங்க. அப்ப அந்த காணொலிக்கு வந்து உதவி திட்டம் வந்து ஏற்கனவே எடுத்து இன்னொரு வீடியோ போட்டுட்டோம். அப்ப இவங்க வந்து பார்த்தாங்க, தங்களுக்கு பிறகு எடுத்தவங்களுக்கு வந்து உதவி வந்துட்டு எங்களுக்கு வந்து எந்த ஒரு உதவியும் வரலையான்னு சொல்லி அந்த அண்ணாவுடைய அம்மா கோல் எடுத்து எங்கிட்ட கேட்டிருந்தாங்க. அப்ப நான் அம்மாட்ட வந்து ஆரம்பத்திலேயே சொல்லிட்டு தான் போனேன். என்னன்னு சொன்னாம்மா, இந்த உதவி வந்து நாங்கள் செய்யறோம்மா, எங்களுடைய உறவுகள் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு உதவி செய்யணும்னு சொன்னால் எங்களை தொடர்பு கொண்டு சொல்லுவாங்க, இவங்களுக்கு வந்து இவ்வளவு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு போட்டு விடுவாங்க. அதுக்கு பிறகுதான் வந்து நாங்கள் வந்து உதவி செய்யலாம்னு ஆல்ரெடி சொல்லிட்டு தான் நான் காணொலி எடுத்தேன். ஆனால் இருந்தாலும் வந்து அம்மா திரும்பவும் இப்படி கேட்டதால என்ன விஷயத்துக்காக அவங்களும் கேட்டாங்கன்னா, தன்னுடைய மகன் வந்து அந்த நாங்கள் காணொலி எடுத்திருந்த டைம்ல அவரோட காலில் வந்து ஒரு சிறியளவான காயம் ஒன்று இருந்தது. அந்த காயம் வந்து ரொம்பவே பெருத்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வைக்க அந்த கால் விரலையை வந்து எடுத்துட்டாங்க. அதோட வந்து கிட்னி பிரச்சனை அப்படி என்று கதைக்காங்க மகள். ஹாஸ்பிட்டலுக்கு போய் வாரத்துக்கும் எங்களோட கையில காசு இல்லாமல் இருக்கு, எது உதவி வந்துச்சான்னு கேட்டாங்க. உண்மையில வந்து அந்த டைம்ல எந்த ஒரு உதவியும் வந்து அண்ணாவுக்கு வரல. வந்திருந்தா நாங்கள் நிச்சயம் தாமதிக்காம இந்த இடத்துக்கு வந்து செஞ்சிருப்போம். இருந்தாலும் வந்து இப்போதைக்கு உதவி வந்த உடனே வந்து நாங்கள் உடனே வந்துட்டோம். ஏன்னு சொன்ன அண்ணாவுக்கு வந்து கண்டிப்பா அந்த உதவியை சீக்கிரம் சேர்க்கணும்ன்ற ஒரு எண்ணத்துக்காக தான். அப்படி அண்ணாவுக்கு என்ன உதவி வந்திருக்குன்னு சொல்லி இந்த காணொலியை வந்து ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் எங்களோட வீடியோஸ் எல்லாம் உங்களால தொடர்ச்சியா பார்க்கக்கூடியதா இருக்கும். இப்போ வாங்க உள்ள போய் அண்ணாவுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லி தெரிஞ்சு கொள்வதோடு மட்டும் இல்லாம அவருக்குரிய உதவித்தொகையும் வந்து வழங்கி கொள்ளலாம். வணக்கம் அண்ணா,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நான் இருக்கேன் நல்லா.
எப்ப ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்தண்ணா?
போன வியாழக்கிழமை
இப்போ உடல்நிலை எல்லாம் நல்லா இருக்கா?
இப்போ நேற்று கிளினிக் போய் வந்த காலுக்கும் கிட்னி பிரச்சனை, கிட்னியில் கொஞ்சம் ஃபங்க்ஷன் குறைவுன்னு சொல்கிறாங்க.
ஆ
கால் கிளினிக் பிரச்சனை இல்லை.
அண்ணா, நம்ம இருந்து ஆறுதலா கதைப்போம். அக்கா அங்க. வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கு இப்போ உடல்நிலை எல்லாம்?
வணக்கம். உடல்நிலை நல்லா இருக்குது, பிரச்சனை இல்லை.
இப்போ காலுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அண்ணா? நாங்க அன்றைக்கு வரக்குள்ள சின்ன ஒரு காயம் இருந்து நீங்க கல் ஏதோ அடிச்சேன்னு சொன்ன நீங்க என்ன
ஓ, அது மருந்து கட்டி சரி வரலேன்ட்டு விரல் வந்து பழுதா போயிட்டுன்ட்டு விரல் எடுத்துட்டாங்க.
விரல் எடுத்துட்டாங்களா?
ஓ,
நீங்க வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்தேன்னு சொல்லி உங்களோட அம்மா கோல் எடுத்து சொன்னாங்க, இப்படித்தான் தம்பி ஹாஸ்பிட்டல்ல இருந்து. எப்ப அட்மிட் ஆகணும் நீங்க?
நான் போன கிழமைக்கு முந்தின கிழமை சனிக்கிழமை அட்மிட் ஆகினது. அஞ்சு நாள் வச்சுருந்தேன்.
6ஆம் தேதி 5 நாள் இருந்த நீங்க.
5 நாள் இருந்தது. காலுக்கும் அதோட கிட்னி வந்து ஃபங்க்ஷன் குறைஞ்சிட்டு, ஹீமோகுளோபின் குறைஞ்சிட்டு நல்லா.
ஆ
அப்புறம் அதால் வாட்டில் வச்சுருந்தவங்க கொஞ்ச நாள்.
ம் இப்போ என்ன சொல்றாங்க?
இப்போ கிட்னி ஸ்கேன் பண்ணி பார்த்த இடத்துல நார்மலான்னு இருக்காங்க. இப்போ முந்தினாத்து ரிப்போர்ட் எடுத்தேன்னா சிலது நார்மலாக இருக்குது, அந்த கிட்னியோட ஃபங்க்ஷன் வந்து கொஞ்சம் கூடி குறையுதுன்றாங்க.
ம் ஆ ஆ
சீனி வந்து கண்ட்ரோலுக்கு நிற்கிது இல்லை, கூடுது குறையுது, அதால் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குன்றாங்க.
ம் அம்மா சொல்லியிருந்தாங்க கிட்னி பிரச்சனை ஆயிட்டு தம்பிக்கு அப்படி சொல்லி எங்கிட்ட ஃபோன் எடுத்து சொன்னவங்க ஹாஸ்பிட்டல்லையாமன்னு சொல்லி.
இப்போ காலெல்லாம் வீங்கி போயிருந்தது.
ஆ.
இப்போ கொஞ்சம் இந்த குளுசை குடிக்கிறதால கொஞ்சம் நான் ஆஸ்பத்திரி போகும்போது ப்ரைவேட்லேயும் பார்த்தேன்.
ம்.
அப்போ அவங்க கொஞ்சம் குளுசை தந்தபடியாக கொஞ்சம் குறைஞ்சி அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு விரல் எடுக்க வேண்டிய இதால் ஆஸ்பத்திரியில் போய் அட்மிட் ஆகினது.
ம்.
இப்போ அங்கேயே ட்ரீட்மெண்ட் பார்த்தவங்க. இப்போ ரிப்போர்ட் வெளியே எடுக்கிறதா 20,000 25,000 கேட்டவங்க.
ம்.
இப்போ ஹாஸ்பிட்டல்லே எடுத்தபடியாக அந்த செலவுகள்லாம் இல்லாமல் போயிட்டு.
ம்.
ஹாஸ்பிட்டலில் நிற்கிறத பற்றி பிரச்சனை இல்லை, எங்களுக்கு ஆள் உதவி இல்லை தானே, அதாலாம் பிரச்சனை.
ஆமா ஆமா. இப்போ உங்களோட கண்டிப்பா ஒரு ஆள் நிக்கணும் கட்டாயம்.
பகலில் தானேண்டவ, அது உள்ளே விட மாட்டாங்க, வெளியே இருப்பாங்க.
ம்.
எதுவும் தேவை வேண்டாம் சொல்லி கூப்பிடலாம்.
ம். ம்.
டாவையில் ரெண்டு எங்கள்கிட்ட தம்பி பொடியும் ஒருத்தன் நிற்பான்.
ம்.
அது இங்கே ஒன்றை விட்டு ஒரு நாளைக்கு தான் வந்து நிற்பாங்க. மற்ற நாளில் இன்னொரு ஆளாக இருந்தாலும் ஒரு ஆளை பார்க்குறது.
கால் வந்து வீக்கம் பத்திட்டுன்னு சொல்றீங்க. ஆனா இருந்தாலும் இப்பவும் வீக்கமா தனியா இருக்கு.
வீக்கம்
அன்றைக்கு வரக்குள்ள எப்படி இருக்குல்ல?
கால் வந்து இப்போ விரல் கலட்டினபடியாக தூக்கி மேலே உயரத்தில் வச்சிட்டு இருக்கணும்.
ஆ ஆ.
இப்போ அம்மாட்ட போயிட்டு வந்தபடியாக நான் கீழே காலை வச்சுட்டு இருந்தது. கால் கீழே வச்சு மடக்கி இருந்தவன்னு சொன்னால் டக்குண்டு வீங்கும்.
ஆ ஆ.
இந்த ரத்தோட்டம் பிரச்சனை இதால்.
அப்ப காலை வந்து உயரமான இடத்துல வைக்கணுமா?
ஓ அப்போ ஒரு கதிரையெல்லாம் தூக்கி வச்சுட்டு இருக்கிறது.
ம். ம்.
நேற்று வந்து கிளினிக் போய் வந்தது.
என்ன சொன்னாங்க நேத்து?
நேற்று காலுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது, பிரச்சனை இல்லைன்னா கண்ட்ரோலாக இருக்கட்டான் இருக்கு.
ம்.
மற்ற கிட்னி பிரச்சனைக்கு பார்த்தனாங்க அவங்க வார வியாழக்கிழமை திருப்பி வரட்டான் இருக்காங்க.
ஆ ம்.
இந்த 5 பேர் தானே ஒரு நாளைக்கு எடுக்கிறது. இப்போ முந்தினத்து ரிப்போர்ட்டெல்லாம் எடுத்து போனப்போ இங்கே நிலாவெல்லாம் எடுத்த ரிப்போர்ட்டுகள் ஒரு ரிப்போர்ட் தான் வெளியே ப்ரைவேட்டாக எடுக்க சொல்லி எடுத்துனாங்க.
ம்.
அதை கொண்டு காட்டுவோம்னு போக அவங்க சொன்னாங்க 5 பேர் தான், நீங்கள் வார வியாழன் வாங்கன்ட்டுட்டாங்க. என்ன செய்யறேன்னு சொன்னால் அந்த ரிப்போர்ட்டை இப்போ நாங்கள் ப்ரைவேட்டில் கொண்டு காட்டுறதுக்கு இருக்கோம்.
ம்.
இந்த இன்றைக்கு அடுத்த ரிப்போர்ட்டை இன்றைக்கே காட்டுற நல்லது தானே.
ஆமா ஆமா.
இப்போ இன்றைக்கு அடுத்த வாரக்கிழமை காட்டினா அவங்க கேட்பாங்க, இப்போ புது ரிப்போர்ட் எடுத்தாங்கன்னு திருப்பி கேட்பாங்க.
ஆமா. ஒரே செலவுகளை குறைக்கிற மாதிரி போயிடும். இந்த ரிப்போர்ட்டை கொண்டு அங்கேயே காட்டி என்ன மாதிரியான.
ஓ இப்போ சில ஆட்கள் சொல்லுவாங்க காசு இருக்கிறபடியாக ப்ரைவேட்டுக்கு வர்றாங்கன்ட்டு.
ம்.
ப்ரைவேட்டில் அவரும் அங்கே பெரிய ஆஸ்பத்திரிக்கு தான் வர்றவர், அவர் தான் பெரிய ஆள் பெரிய ஆஸ்பத்திரி.
ம்.
உடனே எடுத்து உடனே அவர்கிட்ட கொண்டு காட்டுற நல்லது தானே.
ஆமா ஆமா. உடம்ப பார்த்துக்கொள்ள தனி வேணுமண்ணா. இதில் என்ன இருக்கு?
இப்போ வாரக்கிழமை எடுக்கக்குள்ளே திருப்பி சொல்லுவாங்க இது சரி வராது, நீங்கள் இப்போ நான் இன்றைக்கு உள்ள எடுத்துகிட்டு வாங்கன்ட்டு திருப்பி டேட் போட்டு திருப்பி தருவாங்க.
ம். இப்ப சாப்பாடு எல்லாமே எல்லாம் சாப்பிடலாமா நீங்க?
இல்லை எல்லாம் இல்லை, கண்ட்ரோல் தான் சாப்பாடு.
ம்.
எல்லாம் உப்பு குறைக்க சொல்லியிருக்கு.
இப்ப முதலைய விட மாற்றங்கள் செய்ய சொல்லியிருக்கா?
ஓ தண்ணி அளந்து குடிக்க சொல்லியிருக்காங்க. மரக்கறி வகை தான் அவிச்சு தான் சாப்பிட சொல்லியிருக்கு, உப்பு போடக்கூடாது.
ம்.
நார்மலாக சாப்பிட்டு வர சொல்லியிருக்கு. ஏன்டா இப்போ கொஞ்சம் நார்மலாக வர்றபடியாக இதாக சாப்பிட சொல்லியிருக்கு.
அப்போ நீங்க வந்து இந்த கால் அந்த வருத்தத்தால நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு போன, நீங்க போனதுக்கு பிறகுதான் உங்களுக்கு கிட்னிலையும் பிரச்சனை இருக்கு என்று சொல்லி தெரிஞ்சதா?
ஓ,
முதலும் இருந்ததாக்கா?
போன வருஷம்
போன வருஷம் அது அந்த ஃபங்க்ஷன் குறைஞ்சிருந்தபடியாக
2 வீதம் இருந்தது, இப்போ 6 வீதம்.
ம்.
கிட்னி பம்ப்
கிட்னியெல்லாம் ஸ்கேன் பண்ணி பார்த்தவங்க, ப்ரைவேட்டில் கூட கேட்டவங்க ஸ்கேன் பண்ணி பார்க்குறதுக்கு அப்போ பெரிய ஆஸ்பத்திரிலேயே பார்த்தவங்க கிட்னியில் எந்த ஒரு இதுவும் இல்லையன்ட்டுட்டாங்க.
ம். ம்.
பழுதும் இல்லை, ஆனால் அந்த ஃபங்க்ஷன் வந்து குறைஞ்சி கூடுது.
அதால என்ன பிரச்சனைன்னு கேட்கலையா நீங்க?
எதால் ஃபங்க்ஷன் வந்து குறைஞ்சி கூடுச்சுன்னு சொன்னால் வீக்கம் வரும், கிட்னி வீங்குமா,
ஆ.
டயாலிசிஸ் கட்டத்துக்கு போகும் திருப்பி.
சரி அண்ணா, அப்படி ஒன்றும் நடக்காது.
சீரான இதில் இல்லை தானே.
நீங்க அந்த யோசனைகளையும் குறைச்சி அதுக்குரிய சாப்பாடுகளையும் சாப்பிட்டு வாங்க. ஏண்டா குடும்பத்துக்கு இப்ப
ஹாஸ்பிட்டலில் இருக்கக்குள்ள பகலில் எல்லாம் சீனி வந்து 300 350 இருக்கும். இங்கே வந்தோடனே குறைஞ்சிரும்.
ம்.
ஹாஸ்பிட்டலில் தனியாக இருந்து யோசிக்கிறது தானே.
ஓ, யோசனை கூடுனா அந்த பிரச்சனைகள் வரும். அதான் நான் சொன்னேன்.
நைட்டில் 70 60 வரும்.
ம்.
விடியவும் வந்தால் 300லேருந்து பின்னேரம் பொழுதுபட மட்டும் 400க்கு மேலே நிற்கும்.
ம். நீங்களும் ஒரு நிலைமையில வந்து இவங்களுக்கு நீங்க தான் உதவி என்று அவங்க இருக்காங்க. இப்போ நீங்க தான் வந்து உங்களோட உடல்நிலையை சரியா பார்த்து கொள்ளணும்.
இப்போ அந்த விரல் எடுத்த காரணம் மற்ற இதுக்கு தாவிடக்கூடாதுன்னு சொல்லி தான் உடனே எடுத்தவங்க.
ம். ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ விரல்ல வந்து கிருமி அப்படி என்று சொன்னாங்களா?
இது வந்து கருத்து போயிடுச்சு,
ம்.
பழுதடைஞ்சிட்டான். அதுக்கு மருந்து அடித்து இதுக்கு மருந்து கட்டி செய்கிறேன்னு சொல்கிறது
இதை இப்போ ஆரம்பத்திலே கொண்டு போயிருந்தா பிரச்சனை இல்லையா அண்ணா?
ஆரம்பத்தில் கொண்டு போயிருந்தால் இப்போ பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து பார்த்த டைமில் போயிருந்தோம்னு சொன்னால் இங்கே எல்லா ஆஸ்பத்திரியில் மருந்து கட்டி கொண்டு வந்தோம் நாங்கள்.
ஏன் நீங்க போகல இப்ப? ஆ.
அப்போ திடீரெண்டு தான் வந்து கருப்படித்தது.
திடீர்னு தான் இதை கருப்படி.
அது சுகர் இருக்கிறதால.
இவங்களும் சொன்ன பிரச்சனை இல்லைன்னு தான் சொன்னவங்க. அது திடீரெண்டு ஒரு ப்ரைவேட்டாக இருக்கா போய் பார்ப்போம்ண்டு சேஜனை பிடிச்சி பார்த்தது.
ம். ம். ம்.
அவர் பார்த்தோன்னே சொன்னார், உடனே அட்மிட் ஆகி உடனே ஆப்ரேஷன் பண்ணணும்ண்டு. அது ப்ரைவேட்டே கேட்டுனாங்க எவ்வளோண்டு 90 முடியுமெண்டாங்க. அப்போ அவரே பேசினார், இவ்வளோ செலவழிக்க போகிறீங்க, நீங்கள் போங்க நாளைக்கே ஆப்ரேஷனுக்குண்டு. உடனே துண்டு வந்து சனிக்கிழமை விடிய 9க்கு அட்மிட் ஆகி 2 மணிக்கு ஆப்ரேஷன் முடிச்சிட்டாங்க.
ம்.
அவங்க சொல்லி தான் செஞ்சவங்க, விட்டால் இங்கே மேலே வந்துருமென்று சொல்லி, கிருமி மேலே ஏறிடுமெண்டு.
ம். சரி அண்ணா, நம்ம அக்காட்டையும் கொஞ்சம் கதைச்சு கொள்வோம்.
ம்.
சரி, வணக்கம் அக்கா.
வணக்கம்.
இப்போ எப்படி போகுது குடும்ப நிலவரம் எல்லாம்?
முடிய விட கொஞ்சம் பரவாயில்ல.
முதலையை விட பரவாயில்லண்டா என்ன மாதிரி என்ன உதவிகள் கிடைச்சதா?
உதவிகள் வீடியோ பார்த்துட்டு எங்களோட சொந்தம் வந்து எதுவும் செய்கிறோம்.
ஆ. உதவிகள் செய்வாங்க.
ஓ
ம்.
வேற எதுவும் உதவிகள் கிடைச்சதா உங்களுக்கு?
எங்களோட கண்ணையம்மன் கோயிலால் சைக்கிள் எடுத்து தந்தாங்க. கோயிலாலே ஒரு 6-7 பேர் சேர்ந்து, நிர்வாகம் இல்லை,
ஆ
நிர்வாக சபையால் சேர்ந்து அவங்க தனிப்பட்ட முறையில் காசு போட்டு,
6-7 சேர்ந்து அவங்கள சேர்ந்து.
அவங்களே காசு போட்டு.
ஓ அவங்க
நல்ல ஒரு விஷயம்.
கோயிலால் இல்லை,
கோயிலால இல்ல, கோயில் சம்பந்தப்பட்டவங்க அவங்களே காசு போட்டுன்னு.
ஓ ம்
ம் ம். என்னண்டா அக்கா வந்து காணொலியில கேட்டிருந்தவங்க தங்களுக்கு வந்து சைக்கிள் கண்டிப்பா வேணுமெண்டு தம்பிய ஸ்கூலுக்கு வகுப்புகளுக்கு கூட்டி போறதுக்கு.
அவங்க வீடியோ பார்த்து செய்யல.
ம்
அதுக்கு முதலே அவங்களோட திட்டம் இருந்தது, எங்களுக்கு சொல்லலை.
ஆ ஆ.
சர்ப்ரைஸ் பண்ணுவோம்.
ஆரம்பத்தில் இருந்த திட்டம், ஆனால் சொல்லாமல் சர்ப்ரைஸாக கொண்டு தருவோம் அவங்க வெளிக்கிட்டது.
ம் ம்.
அப்போ அது அந்த இடையில எங்களுக்கு வீடியோவும் வந்தபடியாக உடனடியாக செஞ்சாங்க.
ஆ ஆ. எப்படியோ ஏதோ ஒரு வகையில உதவி கிடைச்சா சரிதானே அண்ணா? உண்மையில எங்களுக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு. இப்ப ஊருக்குள்ளே இப்படி செய்யறது வந்து நாங்க இதை ஏற்கனவே கேள்விப்பட்டோம். நாங்க நீங்க சொல்லியிருந்ததாம் என்ன?
ஆமாம்,
ஓ, நீங்க உதவி செஞ்ச ஏற்கனவே ஒரு அக்கா அவங்க கோல் எடுத்து சொல்லியிருந்தாங்க, இப்படி உங்களுக்கு உதவி கிடைச்சதா நீங்க சொல்லிட்டு போறீங்களா அப்படின்னு சொல்லி. அப்ப அந்த வகையில எங்களுக்கும் வந்து ரொம்ப சந்தோஷம். இப்படி ஊருக்குள்ளேயே வந்து தெரிஞ்சு உதவி செய்யற பெரிய ஒரு விஷயம்தான் ஏன்னாக்கா. பரவாயில்ல, உங்களுக்கு அந்த வகையில தம்பிக்குரிய வகுப்புகளுக்கு ஸ்கூல்களுக்கு கூட்டி போறதுக்கு ஓகேயா இருக்கும். இப்ப வந்து குடும்ப செலவு அண்ணாவுக்குரிய இந்த சாப்பாடு அது இதுக்கெல்லாம் என்ன செய்யறீங்க?
அதே மாதிரி தான் வளமை மாதிரி சிடிஎஃப் காசு, டிஎஸ்எஃப் காசு.
இப்ப சொந்தக்காரர்கள் உதவி செஞ்சேன்னா என்ன வகையில செஞ்சவங்க?
அவங்க சொந்தம்ண்டா எங்களோட அக்கா அண்ணாக்கள் எல்லாம் வந்தவங்க வந்து பார்த்துட்டு காசுகள் உணவுப் பொருட்கள் எல்லாம் வந்து தந்தவங்க.
உணவுப் பொருட்கள் அதில் வாங்கி தந்தவங்க என்ன?
அவங்ககிட்டையும் சொல்கிறல்ல தானே கஷ்டம், அதால் அவங்க வந்து செஞ்சாங்க.
ஏனக்கா அப்ப நீங்க சொல்லல உங்களோட சொந்த பந்துகிட்ட?
எல்லாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது தானே, அவரை நம்ம இருக்கிறத வச்சு சமாளிப்போம் வந்து இருக்கு.
சரியக்கா, நீங்களும் வந்து அந்த அண்ணாட அம்மாவும் நீங்களும் கால் பண்ணி கேட்ட நீங்க. அப்ப நாங்க என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியாம இருக்கு. அண்ணாட நிலைமை வந்து மிக மோசமா இருக்கு, ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு. அப்ப உதவி கிடைச்சிருந்தா நாங்க இங்க கண்டிப்பா வந்து செஞ்சிருப்போம்.
ம்
அப்ப என்ன செய்யறேன்னு தெரியாத ஒரு நிலையில தான் இருந்தோம் நாங்க. அப்பயும் வந்து உங்கள்கிட்ட சொல்லித்தான் நாங்க வீடியோ எடுத்த நாங்க.
ஆமாம்.
உதவித்தொகை வந்தா தான் வந்து நாங்க வந்து செய்வோம் அண்ணா, அப்படி கண்டிப்பா கிடைக்குமெண்டே நம்புறோம்ன்ற ஒரு நம்பிக்கை கொடுத்துட்டு போனோம். அந்த வகையில எனக்கு கொஞ்சம் மனவேதனையா போயிட்டு, என்னடாப்பா நம்ம செய்யற இன்னும் உதவித்தொகை வரலையேன்னு சொல்லி. அப்ப இருந்தாலும் வந்து கிடைச்ச உடனே நாங்க வந்துட்டோம். அந்த அவங்க வந்து உதவி செய்யறதுக்கு ஒரு ஐயா வந்து தொடர்பு கொண்டு என்கிட்ட கேட்டிருந்தவர். இப்ப சரி ஐயா, நாங்க நிச்சயமா போய் செய்யறோம் அப்படின்னு சொல்லி காசு போட்ட உடனே வந்து நாங்க வந்துட்டோம். அதுலயும் வந்து உங்களுக்கு வந்து பூரணமா அந்த உதவி போதுமான்னு கேட்டா என்னை பொறுத்தளவுக்கு சொல்லிடலாக்கா, இப்போதைக்கு வந்து உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்குரிய மாதிரி இருக்கும்.
ம்
இப்ப வந்து பயிரெல்லாம் என்ன மாதிரி செஞ்சிருக்கீங்களா நீங்க? செய்யலையா?
இன்னும் ஆரம்பிக்கலை.
இல்லை சார்,
ம்.
மழையை பார்த்துட்டு இருக்கோம். கூட
உழவடிக்கிறதுக்கு ஒரு ஐயா எங்களை தொடர்பு கொண்டு உங்களை இலவசமா உழவு செஞ்சு தரையாமன்னு சொல்லி கேட்டவர். அவங்க யாரும் உங்களை தொடர்பு கொண்டதா?
ஆமாம்,
இந்த ஊர்ல இருந்துதான்.
2-3 பேர் கேட்டவங்க. நாங்கள் சொன்னோம் வேலியை முதல் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உழவு அடிப்போம்.
ஆ
ஏண்டா வேலி சீர் இல்லை தானே.
ஆ
அப்போ இவர் சொன்ன மழையும் பெய்யட்டும்.
மற்ற எங்களோட மெம்பர் இருக்கிற பிரதேச மெம்பர் ஒரு ஆள், அவர் வருஷம் வந்து வந்து கதைச்சவர்.
ஆ ம்
வருஷம் எங்களோட கோவால வரது மெம்பர் ஒரு ஆள் இருக்கு, பிரதேச மெம்பர்.
ஆ
அவர் வந்து எங்கள் என்னோட நல்ல கூடிய கூட்டாளி தான்.
ம்
வந்த இடத்துல இப்போ அவர் சொன்னார், சகல வேலையும் தான் செஞ்சு தரணும் இந்த மாதிரி.
ஆ ஆ
இப்போ பிங்களருக்குரிய சாமான்கள்லேருந்து உழவுலேருந்து பயிர் கொட்டை முழுக்க எல்லாம் நான் செஞ்சு தரணும். அப்போ நான் சொன்னேன், இப்போ உழவடிக்க இயலாது, சரியான புழுதி, அப்போ ஒரு மழை ஒன்று பெய்யட்டுமண்டு, இன்னொரு 4-5 நாளில் ஒரு மழை ஒன்று பெய்யும், அப்போ பெஞ்சா போல தொடங்குவோம்.
ம் ஆ.
இப்போ அதுக்கு ஓம் வந்துட்டு போயிருக்கு. அவர்
இப்போ முதல்ல வந்து நீங்க வேலிகள் அடைக்கணும் என்ன?
அதுவும் சொல்லியிருக்கணும் அவர்கிட்ட.
ஆ.
அப்போ அதெல்லாம் பார்ப்போமேன்னு இருக்கார்.
அவர் வந்து என்ன அவருடைய காசுல உதவி செய்ய போறாரா அல்லது?
அவர் செய்யக்கூடிய மாதிரி தான்.
ம் ம் ம்.
இனி அதோடு சேர்ந்து சில கூட்டாளிமாரும் இருக்காங்க, அவங்களும் சேர்ந்து செய்கிற மாதிரிக்கு.
ஆ. கொஞ்சம் பேர் வந்து அவரே சொல்லி தொடர்பு கொண்டு உங்களுக்கு ஒரு உதவி செய்யணுமெண்டு.
ஊர் பொடியனுகள் தான், ஊர் பொடியனுகள் தான் எல்லாம் சேர்ந்து செய்வோம் என்று சொல்லியிருக்கு.
ஆ. ம் ம்
சைக்கிள் தரக்குள்ளேயும் ஒரு பொடியன் சொன்னவர், இல்லை கத்தரி வச்சு தரோம், என்ன மாதிரி செய்வோமான்னு கேட்டாங்க. நான் பிரச்சனை இல்லை செய்வோம், வேறு வேலையும் இருக்குது, உழுது போட்டு நான் சொல்கிறேன் என்று.
ம்
அப்போ இவட்டையும் 2-3 பேர் கேட்டிருந்தவங்களாம், உழவுக்கு சொல்லுங்கள் நான் வந்து அடிக்கிறேன்.
ம்
சும்மா வந்து உழுது போட்டு போகிறதுல பிரியோசனம் இல்லை. ஒன்றும் நல்லா ஈரம் இருந்தால் நல்லா உழுதா கொஞ்சம் நிலம் பண்படும்.
ம்
இப்போ ஈரம் இல்லாமல் இருக்கக்குள்ள சும்மா மேலே ஆளாக ஏறிட்டு போய் அது அவங்களுக்கும் பிரச்சனை, எங்களுக்கும் பிரச்சனை.
ம்.
இப்போ தான் மழையை என்று எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். மழை பெய்யும்னு சொன்னால் தொடங்கலாம் வேலையை.
சரி, என்ன எப்படியோ வந்து உங்களுக்கு ஒரு உதவி கிடைச்சதுல உண்மையில சந்தோஷம் தான்.
ஓ
ஏன்னா இப்போ அக்கா வந்து பயிரெல்லாம் பார்ப்பாங்க தானே, அவங்களே பார்த்து கொள்வாங்க.
ஓ
ஆரம்பிச்சு வச்சா சரிதானே அக்கா?
ஓ மகன் பிங்களர் வேலையெல்லாம் மகன் செஞ்சு.
ஏதோ ஒரு ஓ ஆமா ஆமா ஆமா. மகன் இன்றைக்கு நிக்காரு தானே என்ன?
ஓ
சரி, என்ன மாதிரி இன்றைக்கு சாப்பாடெல்லாம் என்னன்னா? என்ன கறி சமைச்சாக்கா?
கறி வச்சு.
மரக்கறி சாப்பிடணும்னு சொன்னா நீங்க அந்த மரக்கறி எல்லாம் உண்டா போட்டு ஒரு அமுது மாதிரி செஞ்சு சாப்பிடுறீங்க.
ஓ
அதுவும் வந்து சாப்பிடக்கூடிய மரக்கறி தான் போடலாமே என்ன?
அதுவும் சாப்பிடக்கூடிய மரக்கறி தான்.
ம். சரி, என்ன அம்மா எல்லாம் இங்க நிக்காங்களா எல்லாரும்?
ஓ அம்மா நிற்கிறார்.
அவ பயிர் நாட்டியிருக்காங்க என்ன?
ஓ நட்டுருக்காங்க.
ம் ம். சரி அக்கா, இதுல எவ்வளவு பணம் இருக்குன்னு பாருங்க.
25.
25,000. இந்த உதவியை வந்து செஞ்சது கனடாவில் இருக்கிற ஒரு ஐயா தான் வந்து தொடர்பு கொண்டு இந்த உதவி செஞ்சிருக்காரு. அந்த வகையில் அவர் தன்னுடைய பேர் சொல்ல விரும்பல. அவருடைய கடைசி வாட்ஸ்அப் இலக்கமானது 3819 இருக்கு. அந்த வகையில வந்து உங்களுக்கு உதவி செஞ்சதுக்கு வந்து நாங்களும் அவருக்கு வந்து இரு கரம் கூப்பி அவங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனென்று சொன்னால் அண்ணாவுடைய நிலைமை வந்து ஹாஸ்பிட்டல் செலவுன்னு சொன்னால் சும்மா கிட்டத்தட்ட நிறைய செலவழிச்சிருப்பீங்க எனக்கா. அந்த வகையிலே இந்த உதவி வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு ஹெல்ப்பாக இருக்கும்னு சொல்லி நானும் நினைக்கிறேன். அதே மாதிரி நீங்க என்னக்கா சொல்ல விரும்புறீங்க அவங்களுக்கு?
இந்த உதவியை செஞ்ச அவருக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்பார்க்கல நீங்கள் வந்து செய்வீங்கன்னு. அவரும் அவரது குடும்ப உறவுகளும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக் கொள்கிறேன்.
சரி அண்ணா, நீங்க எதுவும் சொல்ல போறீங்களா அண்ணா உங்களுக்கு உதவி செஞ்ச அண்ணாவுக்கு?
உதவி செஞ்ச ஐயாவுக்கு கோடியான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு மருத்துவ செலவுக்கு தான் இப்போ இந்த காசை நான் பயன்படுத்த. திருகோணமலைக்கு போய் வரண்டாலே இப்போ 2000 ரூபா கேட்குறாங்க ஒரு ஆட்டோவுக்கு.
ம்
அதை விட மருத்துவ செலவு ரிப்போர்ட்டுகள் இப்போ நிலாவில் இப்போ எடுக்கிறதா 5 ரிப்போர்ட் 6 ரிப்போர்ட் தந்தாலும் அது ஒரு ரிப்போர்ட் வழியாக தான் எடுக்க வேண்டிய வரும்.
ம்
சில நேரம் இங்கே இருக்காது மிஷின்.
ம்.
அப்படியான இதுக்கு இந்த காசை நான் மருத்துவ செலவுக்கு உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன் அண்ணா அழுறீங்க? அழாதீங்க அண்ணா, அழாதீங்க, எல்லாம் சரியாகும். சரி அண்ணா, எங்களுக்கு வந்து நேரம் ஆகுது, நாங்க போயிட்டு வரோம்.
ஓ ஆ சரி.
இது மட்டும் இல்லைன்னா வேற யாரும் பார்த்துட்டு உங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு எங்களை தொடர்பு கொண்டாலும் நாங்க கண்டிப்பா வருவோம். நீங்க ஒன்றும் யோசிக்காதீங்க. சரி அண்ணா.
ஓ
அண்ணாவுக்கு இப்ப தேவையான உதவி என்று சொன்னா மருத்துவத்துக்கு மட்டும்தானே ஏனண்ணா?
ஓ மருத்துவத்துக்கு மட்டும்தான் நான் இப்போ எதிர்பார்க்குறேன்.
ஏன்னு சொன்னா உங்களுக்கு அந்த பயிர் செய்யறதுக்கு ஒரு உதவி கிடைக்க போகுதுன்னு சொல்றீங்க.
ஓ
அப்ப அது ஒரு வகையில் நீங்க செஞ்சு கொள்ளுவீங்க. அப்ப மருத்துவ ரீதியான உதவிக்கு தான் உங்களுக்கு பணம் தான் தேவைப்படும்.
ஓ
மருத்துவ வேலைன்னு சொன்னா நீங்க வைத்தியசாலைக்கு போய் வாரத்துக்கு.
ஓ
ஏன்னு சொன்னா ஒரு சாதாரணமா செயற்படக்கூடியவங்கன்னு சொன்னா பஸ்ல ஏறிட்டு போயிடலாம்.
பஸ்ஸில் போயிட்டு.
அண்ணா வந்து கண்டிப்பா ஓட்டோ பிடிச்சி தான் போகணும். அப்படின்னு சொன்னா இங்கத்திய நாட்டு செலவு வந்து மிக கூட இருக்கு. இப்ப வந்து ரிங்கு டவுனுக்கு போறேன்னு சொன்னா 2000 ரூபாய் ஒரு தடவைக்கு ஓட்டோ செலவுக்கு வருது என்னன்னா.
ஓ
அதோட வந்து ஹாஸ்பிட்டல்ல வந்து எல்லா மெஷினரிஸும் இருக்காது. அப்ப ரிப்போர்ட் வந்து வெளியிடங்கள்ல எடுக்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும்.
ஓ சில
அந்த டைம்ல எவ்வளவு அண்ணா தேவைப்படுது?
நேரம் என்னென்னு சொன்னால் இங்கே ஹாஸ்பிட்டலில் 5 ரிப்போர்ட் எடுக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த 5 ரிப்போர்ட்டும் வெளியேயும் திருப்பி ஒருக்கா பார்க்குறாங்க.
ம்
2 ரிப்போர்ட்டும் ஒன்றா இருக்குதா என்ற இதையும் பார்க்குறாங்க. அதுக்கு தான் வெளியேயும் எடுக்க சொல்லுவாங்க சில நேரம்.
ம் இப்போ மாதாந்தம் போகணுமா அண்ணா நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு?
இப்போ கிளினிக் வந்து இப்போ மாதம் இன்னும் தொடங்கலை.
இப்போ வார வியாழக்கிழமை போனால் தெரியும். இப்போ நான் அதை விட இப்போ நாளைக்கு போவோம்னு இருக்கேன். ப்ரைவேட்டாக போய் அவற்றை நேரடியாக காட்டுவோம் வந்து நேரத்தோட காட்டுறது நல்லதாக இருக்கும்.
ம். ம். ஆமாம் ஆமாம். இந்த கால் நிலைமையும் தான் நீங்க நேரத்தோட காட்டியிருந்தீங்கன்னு சொன்னா இந்த இடத்துக்கு வந்திருக்காது.
வந்திருக்காது.
இனியும் வந்து வச்சிட்டு இருக்காதுங்க. நேரத்துக்கு நேரம் போய் மருந்துகளை எடுத்துக்கொள்ளுங்க. சரியா? சரி அண்ணா, நாங்க போயிட்டு வரோம். நன்றி அண்ணா.
நன்றி.
இந்த காணொலியில நிறைவு தருணத்துக்கு வந்துட்டோம். இங்க வந்ததுக்கு பிறகுதான் அண்ணாவுடைய நிலைமை வந்து காலெல்லாம் வந்து நல்லா வீங்கிட்டு அண்ணா சொல்றார், இப்ப வந்து ஓரளவு பரவாயில்ல தங்கச்சி, முதல் வந்து நல்ல ஒரு கால் நல்ல வீக்கமா இருந்ததுன்னு சொல்லி உண்மையில பார்க்க மனக்கவலையா போயிட்டு, அதோட வந்து அண்ணாவுக்குரிய உதவிகள் பல உதவிகள் கிடைச்சிருக்கு. அவங்களோட ஊர்ல இருந்தும் அவங்களுக்கு தெரிஞ்ச உறவினர்கள் மூலமும் வந்து உதவிகள் எல்லாம் கிடைச்சிருக்கு. அந்த வகையில வந்து உதவிகளை செஞ்ச அனைவருக்கும் வந்து நாங்கள் எங்களுடைய யூடியூப் சேனல் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே மாதிரி கனடாவில இருந்து பணத்தொகையை அனுப்பி அண்ணாவுக்குரிய மருத்துவ செலவுக்கு உதவி செஞ்ச ஐயாவுக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் வந்து மீண்டும் ஒரு முறை மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அண்ணாவுக்குரிய தேவைகள் என்று பார்க்கக்குள்ள வந்து ஆரம்பத்தில் அவர் சைக்கிளும் அடுத்தது வந்து வாழ்வாதாரத்துக்கு பயிர் செய்யறதுக்குரிய பணத்தொகை முதலீடும் வந்து கேட்டிருந்தாரு. அதோட வந்து மருத்துவ செலவுக்கும் தனக்குரிய சாப்பாடும் வந்து மருந்து மாதிரி தான் அவருக்கு சாப்பாடு சொல்லப்போனா எல்லா சாப்பாடும் அவர் சாப்பிடல, அப்ப அதுக்குரிய உதவி தான் கேட்டிருந்தாரு. அந்த வகையில வந்து அண்ணா கேட்ட உதவியாக அந்த பயிர் செய்யறதுக்குரிய உதவி வந்து செய்யறதாக யாரோ அண்ணாமார் தொடர்பு கொண்டு சொல்லியிருக்காங்களாம். அதோட வந்து சைக்கிளும் வந்து கோயில் நிர்வாகத்தினர் தங்களுடைய காசுகளை போட்டு சைக்கிளும் எடுத்து கொடுத்துருக்காங்க. அண்ணாவுக்கு வந்து இப்ப இருக்கிற ஒரு உதவி என்று சொன்னா மருத்துவ உதவி வந்து மாதாந்தம் அவருக்கு தேவைப்படுது. அப்படி உதவி செய்ய நினைக்கிற நீங்க எங்களை தொடர்பு கொண்டு அந்த உதவிகளை வந்து நிச்சயமாக வந்து செஞ்சு கொள்ளலாம். இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றும் ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது JP vlog. பாய்.